அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவுல நட்சத்திர பொது பலன்களை தான் பார்க்க போறோம். 3 நட்சத்திரங்களுக்கும் தனித்தனி டைமிங் கொடுத்திருக்கோம். டிஸ்கிரிப்ஷன்ல ஒவ்வொரு நட்சத்திரமும் தனித்தனி டைமிங் இருக்கு. உங்க நட்சத்திரத்துக்கான டைமிங் டச் பண்ணீங்கன்னா டைரக்டா உங்க நட்சத்திரத்துக்கான பலன்கள் பிளே ஆகும். வாங்க வீடியோக்குள்ள போலாம். அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவுல பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு நீங்க யாரு, உண்மையில் உங்க ஒரிஜினல் கேரக்டர் என்ன, உங்களுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள் எல்லாம் லைஃப்ல நடக்கும், நற்பலன்கள் கிடைக்க உங்க பிரச்சனைகள் தீர நீங்க என்ன பரிகாரம் பண்ணலாம், எந்த கோவிலுக்கு போகலாம், இந்த மாதிரியான தகவல்களை தெளிவாகவும் சுருக்கமாகவும் இந்த பதிவுல நாம பார்க்க போறோம். கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். பூரட்டாதி நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் முதல் 3 பாதங்கள் கும்பராசியிலையும் 4ஆம் பாதம் மீன ராசியிலையும் வரும். கும்பராசியில இருக்கக்கூடிய பூரட்டாதி நட்சத்திரம் காலற்ற நட்சத்திரம். அதே நேரத்துல மீன ராசியில இருக்கக்கூடிய பூரட்டாதி நட்சத்திரம் தலையற்ற நட்சத்திரம். இந்த பூரட்டாதியை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய சிந்தனை, யோசனை, செயல்பாடுகள் எல்லாமே சூப்பரா இருக்கும். ஆனா அவங்களால ஒரு விஷயத்தை கொண்டு போய் சிறப்பா முடிக்க முடியாது. அதே மீனராசியில இருக்கக்கூடிய பூரட்டாதி நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் யோசனையே இல்லாம திடீர்னு ஒரு விஷயத்துல போய் சாதிப்பாங்க. லக்குங்கிறது இவங்களுக்கு அதிகமா இருக்கும். இந்த பூரட்டாதி நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் எண்ணங்கள், செயல்பாடுகள் எல்லாமே எதிர்பார்த்த மாதிரி இருக்கவே இருக்காது. ஆனா இவங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டம், திடீர் யோகம்ங்கிறது ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். வாழ்க்கையில எத்தனை முறையா இருந்தாலும் அதில் கஷ்டப்பட்டு வேதனைப்பட்டு தான் ஒரு விஷயத்துல ஜெயிப்பாங்களே தவிர ஈஸியா நம்ம ஜெயிச்சோம், ஈஸியா ஒரு பொருள் கிடைச்சது அப்படிங்கிற விஷயம் இவங்களுக்கு இருக்கவே இருக்காது. அதே நேரத்துல அடுத்தவங்க கிட்ட பிறரிடம் அன்பு காட்டுதல்ங்கிறது அதிகமா இருக்கும். குருவின் நட்சத்திரமா இருக்கிறதுனால கல்வியில் சிறந்தோ இல்ல ஒரு ப்ரொஃபஷன் தன்னால சொல்லிக் கொடுக்க முடியிற அளவுக்கு இருப்பாங்க. பிஸ்னஸ்ங்கிறது இவங்களுக்கு நல்லா வரத்துக்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா குருவுடைய தசா தான் இவங்களுக்கு முதல் தசா. குருவுடைய நட்சத்திரத்துல இருக்கிறதுனால இவங்க வாழ்க்கை ரொம்ப நல்லா இருக்கும். இவங்க நல்லவங்களா கெட்டவங்களான்னு அடுத்தவங்களால ஈஸியா ஜட்ஜ் பண்ணவே முடியாது. எந்த இடத்துல வளைந்து செல்ல வேண்டுமோ, யார்கிட்ட எப்படி பேசி காரியத்தை சாதிக்கணுமோ அந்த மாதிரி ஈஸியா சாதிக்கக்கூடிய வல்லமைங்கிறது இவங்களுக்கு அதிகம் இருக்கும். இவங்க பேச்சிலும் சரி செயல்பாடிலும் சரி ரொம்ப அறிவுபூர்வமா இருப்பாங்க. ஆராய்ச்சி படிப்பிலும் இவங்க போறதுக்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு. வாழ்க்கை நடைமுறையில நல்ல ஒரு எடுத்துக்காட்டா திகழணும் அப்படின்னு நினைப்பாங்க. பிள்ளைகள் கிட்டையும் மிகப்பெரிய ஒரு ரோல் மாடலா இவங்களே இருப்பாங்கங்கிறது உண்மை. பெற்றோர்கள் மீது நிறைய பாசம் இவங்களுக்கு இருக்கும். அதுவும் தாய் மீது ரொம்ப பாசமா இருப்பாங்க. இவங்களுக்கு வெளிநாட்டு தொடர்புகள்ங்கிறது அதிகமாவே இருக்கும். எந்த ஒரு விஷயத்தையும் அவ்வளோ ஈஸியா எடுத்துக்க மாட்டாங்க. யாரும் தன்னை பத்தி குறை சொல்லக்கூடாதுன்னு நினைப்பாங்க. அதே மாதிரி இவங்களால உடன் பிறந்தவர்களுக்குமே அடுத்தவங்களுக்குமே லாபமா இருந்தாலுமே அடுத்தவங்களால இவங்களுக்கு பெருசா லாபம்ங்கிறது இருக்காது.
அதே நேரத்துல எடுத்த ஒரு வேலையை முழுவதுமா செய்து முடிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் இவங்களுக்கு அதிகம் இருக்கும். பக்திமானா இருப்பாங்க. கடவுள் கடவுள் அப்படின்னு கடவுள் நம்பிக்கை அதிகமா இருக்கும். இவங்க பேச்சில் என்னைக்குமே ஒரு நாணயம் இருக்கும். தான் ஒரு விஷயத்த கொடுத்துட்டோம் ஒத்துக்கிட்டோம் அப்படின்னா அந்த விஷயத்த கரெக்டா செஞ்சிடணும் அப்படிங்கிற எண்ணம் இவங்க கிட்ட அதிகம் இருக்கும். மனைவியை அதிகமா நேசிக்கிறவங்களா இருப்பாங்க. கணவன் அதிகமா நேசிக்கிறவங்களா இருப்பாங்க. அடுத்தவங்களுடைய மனசுல என்ன இருக்கு, நம்ம என்ன பேசினா அடுத்தவங்க சாட்டிஸ்ஃபை ஆவாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு பேசுவாங்க. இவங்க பேச்சில் வல்லமை அதிகம் இருக்கும். அதாவது பேசியே மற்றவங்களை வசீகரிப்பாங்க. அந்த வசீகரத்தன்மை இவங்க பேச்சில் இருக்கும். தான் யாருங்கிற விஷயத்த மற்றவங்களுக்கு வெளியில சொல்லவும் மாட்டாங்க, அதை வெளிப்படையா காட்டிக்கவும் மாட்டாங்க. இவங்க எப்படிப்பட்டவங்க, இவங்களை பத்தி நம்ம புரிஞ்சுக்கணும்னு நினைச்சோம்னா அது பெரிய விஷயமா டஃபா இருக்கும். இவங்க தன்னை பத்தி புரியாமலே தானும் புரிஞ்சிக்காமலே இருப்பாங்க. அதுதான் இவங்களுக்கு பெரிய விஷயம்னே சொல்லலாம். யாருக்கிட்ட எவ்வளோ க்ளோஸா பழகினாலுமே அவங்க கிட்ட ஒரு டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணிட்டே இருப்பாங்க. இவங்க ரொம்ப க்ளோஸா பழகிட்டாங்க, நம்ம கிட்ட ரொம்ப க்ளோஸா இருக்காங்க அப்படின்னு நம்மளால நம்பவே முடியாது. இவங்களுக்கும் நமக்கும் ஒரு டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணிட்டே இருப்பாங்க. பூரட்டாதி நட்சத்திரம் முதல் பாதத்தை பொறுத்த வரைக்கும் கல்விமான்னு சொல்லலாம், புத்திமான்னு சொல்லலாம். இறை நம்பிக்கை அதிகம் உடையவர்களா இருப்பாங்க. பூரட்டாதி நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தை பொறுத்த வரைக்கும் மனைவியின் மீது பாசம் கொண்டவர்களா இருப்பாங்க. நல்ல கடவுள் பக்தி இவங்களுக்கு இருக்கும். மனைவி கிட்ட அன்பு செலுத்துறவங்களா இருப்பாங்க. யார்கிட்ட என்ன பேசணுமோ அந்த விஷயத்த பேசி கரெக்டா சாதிக்கக்கூடிய வல்லமை கொண்டவர்கள். புரட்டாதி நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தை பொறுத்த வரைக்கும் சாப்பாட்டு மேல நிறைய ஆசைப்படுவாங்க, பொறுமைசாலியா இருப்பாங்க. புரட்டாதி நட்சத்திரம் நான்காம் பாதத்தை பொறுத்த வரைக்கும் கோபப்படுபவர்களா இருப்பாங்க. மனைவி விஷயத்துல சில விஷயங்களை மறைக்கக்கூடியவர்களா இருப்பாங்க. தன்னுடைய செயல்கள்ல உண்மையா இருக்கணும்னு நினைப்பாங்க. பூரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் செல்ல வேண்டிய ஸ்தலம் எதுன்னா திருவானேஸ்வரர் திருக்கோவில். இந்த ஆலயம் ரங்கநாதபுரம்ங்கிற ஊர்ல இருக்கு. திருவையாற்றிலிருந்து 17 கிலோமீட்டர் தூரத்துல இருக்கு. திருக்காட்டுப்பள்ளி இங்கிருந்து அகரப்பேட்டை செல்லும் சாலையில 2 கிலோமீட்டர் தூரத்துல இந்த திருத்தலம் இருக்கு. இந்த ஸ்தலம் சென்று வழிபாடு செய்யும் போது புரட்டாதி நட்சத்திரக்காரர்களுடைய பிரச்சனைகள் அனைத்தும் தீரும். நிறைய பேர் இந்த கோவில் எங்க இருக்குன்னு போன் பண்ணி கேக்குறீங்க. கவலைப்பட வேண்டாம். இந்த வீடியோவோட ஃபர்ஸ்ட் கமெண்ட்லயே நீங்க செல்ல வேண்டிய கோவிலுடைய மேப் லொகேஷன் இருக்கு. அதை ஓபன் பண்ணி பாத்தீங்கன்னாலே உங்களுக்கு தெளிவா புரியும். அது போக உங்க ராசிப்படி உங்களுக்கு என்ன மாதிரியான பிரச்சனைகளுக்கு எந்த கோவிலுக்கு போனீங்கன்னா உங்க பிரச்சனைகள் தீரும், எந்த தினத்துல எப்படி போனா உங்க பிரச்சனைகள் தீரும், இந்த மாதிரி தெளிவான விளக்கங்கள் ஏற்கனவே நம்ம சேனல்ல வீடியோ கொடுத்துருக்கோம். நம்ம சேனல்ல 12 ராசி கோவில் ரகசியம்னு ஒரு பிளேலிஸ்ட் இருக்கு. அந்த பிளேலிஸ்ட்ல ஓபன் பண்ணீங்கன்னா உங்க ராசிக்கு தெளிவாவே வீடியோ கொடுத்துருப்போம். உங்க ராசிப்படி உங்க ஒரிஜினல் கேரக்டர் என்ன, உங்களுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள் எல்லாம் நடக்கும்னு A to Z தெளிவா 3 பார்ட்டா தனித்தனியா வீடியோ கொடுத்துருக்கோம். 12 ராசி உண்மை முகம்ங்கிற பிளேலிஸ்ட்ல அந்த வீடியோஸ் இருக்கு, செக் பண்ணி பார்த்துக்கோங்க. உங்களுக்கு மிகவும் பயனுள்ள பதிவா அந்த பதிவு நிச்சயம் இருக்கும். இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம். அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவுல உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு நீங்க யாரு, உண்மையில் உங்க ஒரிஜினல் கேரக்டர் என்ன, உங்களுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள் எல்லாம் லைஃப்ல நடக்கும், நற்பலன்கள் கிடைக்க உங்க பிரச்சனைகள் தீர நீங்க என்ன பரிகாரம் பண்ணலாம், எந்த கோவிலுக்கு போகலாம், இந்த மாதிரியான தகவல்களை தெளிவாகவும் சுருக்கமாகவும் இந்த பதிவுல நாம பார்க்க போறோம். கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். உத்திரட்டாதி நட்சத்திரம் 4 பாதங்களுமே மீன ராசியில வரும். மிகப்பெரிய உழைப்பாளியா இந்த உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் இருப்பாங்க. எல்லா விஷயத்தையுமே இழுத்து போட்டு வேலை செய்யக்கூடியவர்களா இருப்பாங்க. ஹவுஸ் ஒய்ஃபா இருந்தாங்கன்னா இவங்க காலையில எவ்வளோ சீக்கிரமா எழுந்துக்க முடியுமோ விடியற் காலையில எழுந்து டக்குன்னு எல்லா வேலையுமே செஞ்சு வைக்கக்கூடிய உன்னதமான ஜீவனா இருப்பாங்க. இவங்க ரொம்ப பர்ஃபெக்ஷன் எதிர்பார்ப்பாங்க. தன்னை பத்தியும் சரி அடுத்தவங்களை பத்தியும் சரி யாரு எது சொன்னாலும் அவ்வளோ சீக்கிரத்துல நம்பிட மாட்டாங்க. கண்ணால் பார்ப்பதும் பொய், காதால் கேட்பதும் பொய்ங்கிற மாதிரி இவங்க தீர விசாரிச்சு தான் எதையுமே நம்புவாங்க. இவங்களுக்கு ஒரு விஷயம் நம்பிக்கைன்னு பட்டா மட்டும்தான் அதை ஒத்துப்பாங்களே தவிர அடுத்தவங்க சொல்ற பேச்சை அவ்வளோ ஈஸியா நம்பவே மாட்டாங்க, கேட்கவே மாட்டாங்க. இவங்க இல்லை அப்படின்னா தான் இவங்களுடைய அருமை அடுத்தவங்களுக்கு தெரிய வரும். ஏன்னா அந்த அளவுக்கு ரெப்ரசன்டேஷன் இவங்களுக்கு நல்லாவே இருக்கும். அதே மாதிரி உழைப்பு அதிகம் இருக்கும், நேர்மை அதிகம் இருக்கும், இறை பக்திங்கிறது அதிகமாக இருக்கும். பேச்சில் சிந்தனையும் செயலும் பக்குவம் உள்ளதா இருக்கும். 25 26 வயசு இருந்தா கூட இவங்க பேச்சில் ஒரு நல்ல முதிர்ச்சிங்கிறது தெரியும். அந்த அளவுக்கு ஒரு பக்தி மயமும் இவங்க கிட்ட இருக்கும். எந்த ஒரு காரியத்தையுமே முழுமையா செஞ்சு முடிக்கணும், எடுத்தோமா கவிழ்த்தோமான்னு இவங்க செய்ய மாட்டாங்க. அதே நேரத்துல குறிப்பிட்ட கால அளவுக்குள்ள முடிக்கணுங்கிற எண்ணம் இவங்க கிட்ட இருக்கும். உடலையும் தேகத்தையும் நல்லா வச்சுக்கணுங்கிற எண்ண ஓட்டம் இவங்களுக்கு அதிகமா இருக்கும். சாப்பாட்டுல டயட்ங்கிற விஷயத்த கண்டிப்பா ஃபாலோ பண்ணணும்னு நினைப்பாங்க. இவங்களுடைய உணவு முறைங்கிறது ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்கும். எல்லாரும் சாப்பிட்ற மாதிரி இல்லாம இவங்களுக்குன்னு தனி ஸ்பெஷாலிட்டியான உணவுகள் சாப்பிடக்கூடிய வல்லமை இவங்க கிட்ட இருக்கும். தண்ணீர்ல அதிகமா டைம் ஸ்பெண்ட் பண்ணணுங்கிற எண்ணம் இவங்களுக்கு இருக்கும். மேக்சிமம் தன்னுடைய எண்ணங்கள் செயல்பாடுகள் எதுவுமே மற்றவங்களை 1% கூட காயப்படுத்தக்கூடாதுன்னு அதிகமா நினைப்பாங்க. தான் கரெக்டா இருக்கணுங்கிறது மட்டும் இல்லாம அடுத்தவங்களும் கரெக்டா இருக்கணும்னு நினைப்பாங்க. வெளிநாடு, வெளி மாநில வாய்ப்புகள், வெளிவட்டார வாய்ப்புகள் இதெல்லாம் இவங்களுக்கு அதிகம் கிடைக்கும். தொலை தூரத்தில் சென்று வேலை பார்க்கக்கூடிய அமைப்புங்கிறது இவங்களுக்கு ஜென்ரலாவே உண்டு. உத்திரட்டாதி நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் தாய் தந்தை மீது பாசம் அதிகமாகவே இருக்கும். மெயினா உடன் பிறந்தவர்களை அதிகமா ஒத்து போறவங்களா இருப்பாங்க. உடன் பிறந்தவர்கள் கிட்ட விட்டு கொடுத்து செல்லக்கூடிய நட்சத்திரக்காரர்களா இருப்பாங்க. அடுத்தவங்களுக்கு துரோகம் செய்ய மேக்சிமம் இவங்க நினைக்கவே மாட்டாங்க. தன்னை பத்தி அதிகமா அடுத்தவங்க புகழ்ந்து பேசணுங்கிற எண்ணம் இவங்க கிட்ட இருக்காது. தன்னை பத்தி அதிகமான விஷயங்கள் வெளியில தெரியணும் அப்படிங்கிற விஷயத்துல ரொம்ப ஈடுபாடு எடுத்துக்க மாட்டாங்க. உத்திரட்டாதி நட்சத்திரம் முதல் பாதத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நல்லவங்களா இருப்பாங்க. ஆன்மீகவாதியா இருப்பாங்க. கல்விமானா இருப்பாங்க. உத்திரட்டாதி நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தை பொறுத்த வரைக்கும் சாதுவா இருப்பாங்க. நல்ல உள்ளம் கொண்டவர்களாகவும் நல்ல ஞாபக சக்தி கொண்டவர்களாகவும் இவங்க இருப்பாங்க. கொடுத்த வாக்க காப்பாற்றணுங்கிற எண்ணம் இவங்க கிட்ட அதிகமா இருக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தை பொறுத்த வரைக்கும் நல்ல பலம் கொண்டவர்களா இருப்பாங்க. பலமுடையவர்களா இருப்பாங்க. இறை பக்தி இவங்க கிட்ட அதிகம் இருக்கும். எல்லா நேரத்திலையும் சந்தோஷமா இருக்கணும்னு நினைப்பாங்க. அடுத்தவங்க கிட்ட கலகலப்பா பேசிக்கிட்டே இருக்கணும்னு நினைப்பாங்க. உத்திரட்டாதி நட்சத்திரம் நான்காம் பாதத்தை பொறுத்த வரைக்கும் வாய்ஜாலம் அதிகம் இருக்கும். அடுத்தவங்க கிட்ட எல்லா விஷயத்திலையுமே தேவையில்லாம அதிக நேரம் பேசிட்டு இருப்பாங்க. மணிக்கணக்கா நேரம் உரையாடுவதுங்கிறது அதிகம் இருக்கு. கோல் சொல்பவர்கள்னு சொல்லலாம். அதே நேரத்துல அறிவாளியாகவும் இருப்பாங்க. இந்த உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் செல்ல வேண்டிய ஸ்தலம் எதுன்னா சஹஸ்ர லட்சுமீஸ்வரர் திருக்கோவில். இந்த ஆலயம் தீயத்தூருங்கிற இடத்துல இருக்கு. புதுக்கோட்டையிலிருந்து 40 கிலோமீட்டர் தூரத்துல இருக்க ஆவுடையார் கோவில் சென்று அங்கிருந்து திருபுவன வாசல் செல்லும் சாலையில 21 கிலோமீட்டர் தூரத்துல தீயத்தூர் இருக்கு. இந்த இடத்துல இந்த ஆலயம் இருக்கு. இந்த ஸ்தலம் சென்று வழிபாடு செய்யும் போது உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு பிரச்சனைகள் அனைத்தும் தீரும். நிறைய பேர் இந்த கோவில் எங்க இருக்குன்னு போன் பண்ணி கேக்குறீங்க. கவலைப்பட வேண்டாம். இந்த வீடியோவோட ஃபர்ஸ்ட் கமெண்ட்லயே நீங்க செல்ல வேண்டிய கோவிலுடைய மேப் லொகேஷன் இருக்கு. அதை ஓபன் பண்ணி பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெளிவா புரியும். அது போக உங்க ராசிப்படி உங்களுக்கு என்ன மாதிரியான பிரச்சனைகளுக்கு எந்த கோவிலுக்கு போனீங்கன்னா உங்க பிரச்சனைகள் தீரும், எந்த தினத்துல எப்படி போனா உங்க பிரச்சனைகள் தீரும், இந்த மாதிரி தெளிவான விளக்கங்கள் ஏற்கனவே நம்ம சேனல்ல வீடியோ கொடுத்துருக்கோம். நம்ம சேனல்ல 12 ராசி கோவில் ரகசியம்னு ஒரு பிளேலிஸ்ட் இருக்கு. அந்த பிளேலிஸ்ட்ல ஓபன் பண்ணீங்கன்னா உங்க ராசிக்கு தெளிவாவே வீடியோ கொடுத்துருப்போம். உங்க ராசிப்படி உங்க ஒரிஜினல் கேரக்டர் என்ன, உங்களுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள் எல்லாம் நடக்கும்னு A to Z தெளிவா 3 பார்ட்டா தனித்தனியா வீடியோ கொடுத்துருக்கோம். 12 ராசி உண்மை முகம்ங்கிற பிளேலிஸ்ட்ல அந்த வீடியோஸ் இருக்கு. செக் பண்ணி பார்த்துக்கோங்க. உங்களுக்கு மிகவும் பயனுள்ள பதிவா அந்த பதிவு நிச்சயம் இருக்கும். இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம். அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவுல revathi நட்சத்திரக்காரர்களுக்கு நீங்க யாரு, உண்மையில் உங்க ஒரிஜினல் கேரக்டர் என்ன, உங்களுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள் எல்லாம் லைஃப்ல நடக்கும், நற்பலன்கள் கிடைக்க உங்க பிரச்சனைகள் தீர நீங்க என்ன பரிகாரம் பண்ணலாம், எந்த கோவிலுக்கு போகலாம், இந்த மாதிரியான தகவல்களை தெளிவாகவும் சுருக்கமாகவும் இந்த பதிவுல நாம பார்க்க போறோம். கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
revathi 4 பாதங்களுமே மீன ராசியில வரும். இது ஒரு முழு நட்சத்திரம். ஒரு பியூட்டிஃபுல்லான விஷயம் என்னன்னா, தூக்க சுபாவம் கொண்டவர்களா இருப்பாங்க. நிறைய தூங்குறதுக்கு இந்த revathi நட்சத்திரக்காரர்களுக்கு பிடிக்கும். இவங்க யாருக்கிட்டையுமே தன்னை பத்திய சீக்ரெட்ஸ் வெளியில சொல்ல மாட்டாங்க. எல்லா விஷயத்துலயுமே பர்ஃபெக்ஷன் எதிர்பார்ப்பாங்க. ஓவரா உழைப்பாங்க. இவங்க என்ன ஒர்க் பண்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, வாங்குற சேலரிக்கு மேல அதிகமா ஒர்க் பண்ணக்கூடிய கேரக்டரா இருப்பாங்க. எல்லார்கிட்டையுமே க்ளோஸாக இருக்கணுங்கிற எண்ணம் அதிகம் இருக்கும். விஐபி தொடர்பு நிறைய இருக்கும். மனைவியின் மீது பாசம் அதிகமாக இருக்கும். தன்னுடைய பேச்சில் நிதானம்ங்கிறது நிச்சயம் இருக்கும். மனசுல பிடிச்சதை ஓப்பனாக சொல்லுவாங்க. சில நேரங்கள்ல பிடிக்கலன்னா மூஞ்சுக்கு முன்னாடியே பிடிக்கலன்னு சொல்லிடுவாங்க. அதிகமாக வண்டி வாகனம் ஓட்டக்கூடிய ஆசை உடையவர்களாக இருப்பாங்க. மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா இவங்க கண்ணாடி போட்டிருப்பாங்க. அதே நேரத்தில் இவங்களுடைய செயல்பாடு அம்மா அப்பா கூட சேர்ந்து வாழறதுக்கான வாய்ப்புகள் கம்மியாக தான் இருக்கும். வெளியில போய் ஒரு இடத்துல இருந்து வாழக்கூடிய அமைப்பு இருக்கும். சிஸ்டம் கணினி மேல ஆசை அதிகமாக இருக்கும் இவங்களுக்கு. தெய்வ நம்பிக்கைங்கிறது அதிகம் இருக்கும். ஆனால் அதை வெளியில காட்டிக்க மாட்டாங்க. இவங்க பேச்சில் நிதானம் இருக்கும். அதே நேரத்தில் உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய கோபத்தை சில நேரத்தில் தடுத்துருவாங்க. எல்லாருக்குமே நல்லது செய்யணும், எல்லாருக்கும் நம்ம சாட்டிஸ்ஃபைடாக இருக்கணும், அடுத்தவங்க மனசுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கணும் அப்படின்னு நல்ல எண்ணம் இவங்களுக்கு அதிகம் இருக்கும். இவங்க பிறந்ததே புதனுடைய மகாதிசையில பிறந்திருப்பாங்க. சுறுசுறுப்பா இருப்பாங்க. ஆடை ஆபரணங்கள் அதிகமாக இவங்களுக்கு பிடிக்கும். இவங்க போடுற ட்ரெஸ்ஸிங் சென்ஸுங்கிறது நல்லா இருக்கும். நல்லா மேட்சிங்காக டீசெண்டாக போடுவாங்க. அதே மாதிரி பர்ஃப்யூம்ஸ் யூஸ் பண்ணக்கூடிய கேரக்டராக இருப்பாங்க. ஸ்டைலாக இருக்கணும்னு நினைப்பாங்க. இவங்களுடைய செயல்கள் எல்லாமே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அடுத்தவங்க புகழ் பாடுறாங்க அப்படின்னா அதுக்காகவே ஒரு சில விஷயங்கள் செய்வாங்க. புகழ்ச்சி இவங்களுக்கு பிடிக்கும். சாப்பிட்றதுக்காக ரொம்ப தூரம் கூட போய் அலைவாங்க. தனக்கு ஒரு விஷயம் பிடிக்கணும், ஒரு விஷயம் பிடிச்சிருச்சுன்னா அதுக்காக எவ்வளோ தூரம் வேணா சாக்ரிஃபைஸ் பண்ணிப்பாங்க. அதுவும் உணவு விஷயத்துல ரொம்ப மனநிறைவு இவங்களுக்கு எதிர்பார்ப்பாங்க. அவ்வளோ சீக்கிரத்தில் உணவு விஷயத்துல இவங்களை சாட்டிஸ்ஃபை பண்ண முடியாது. என்னதான் எல்லா விஷயமும் கிடைக்குது, ஹாப்பியாக இருக்காங்கன்னாலுமே இவங்களுக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனுங்கிறது 90% தான் இருக்கும். அந்த 10% ஏதோ ஒரு நெருடல் மனசுல இருந்துகிட்டே இருக்கும். செல்வ வளம் அதிகமா இருக்கும். ஆனா சேமிப்பு குணம் ரொம்ப அதிகமாகவே இருக்கும். கோபம் அவ்வளோ ஈஸியா இவங்களுக்கு வந்துடாது. ஒரு வேளை கோபம் வந்துடுச்சுன்னா இவங்களை எதிர்த்து நம்மளால நிற்கவே முடியாது. இவங்க முன்னாடி நம்மளால நிற்கவே முடியாது. அவ்வளோ கோபப்படுவாங்க. இவங்க சிறப்பம்சம் என்னன்னா, எவ்வளோ வயசானாலுமே சரி இவங்களுடைய பொலிவுங்கிறது ஈஸியாக குறையவே குறையாது. இவங்க ஏஜை இவங்களுடைய முகத்தையோ பாடியையோ வச்சு ப்ரெடிக்ட் பண்ணவே முடியாது. அந்த அளவுக்கு இளமை இருக்கும். அடுத்தவங்களுடைய பிரச்சனையை தன்னுடைய பிரச்சனையா நினைச்சு அந்த பிரச்சனைக்கு என்ன சொல்யூஷன் பார்க்க முடியும்னு யோசிப்பாங்க. மனப்பக்குவம் அதிகம் இருக்கும். revathi நட்சத்திரம் முதல் பாதத்தை பொறுத்த வரைக்கும் வித்வானா இருப்பாங்க, பக்குவவாதியா இருப்பாங்க. revathi நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தை பொறுத்த வரைக்கும் சாதுரியமானவர்களா இருப்பாங்க. மற்றவங்களால போற்றப்படக்கூடியவர்களா இருப்பாங்க. சஞ்சல மனம் உடையவர்களா இருப்பாங்க. கருமையா இருப்பாங்க.
அடுத்தவங்களுக்கு அவ்வளோ சீக்கிரத்தில் ஹெல்ப் பண்ண மாட்டாங்க. எந்த விஷயத்தையும் நல்லா யோசிச்சு தான் செய்வாங்க. revathi நட்சத்திரம் 3ஆம் பாதத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் அதை பற்றி யோசிப்பாங்க. ஒரு விஷயத்தம் செஞ்சதுக்கு அப்புறம் தான் அது கரெக்டாக தப்பா அப்படின்னு யோசிப்பாங்க. அதே நேரத்தில் வஞ்சக குணம் கொஞ்சம் இருக்கும் இவங்க கிட்ட. கொஞ்சம் செல்ஃபிஷாக யோசிப்பாங்க, நம்ம மட்டும்தான் அப்படின்னு யோசிப்பாங்க. revathi நட்சத்திரம் 4ஆம் பாதத்தை பொறுத்த வரைக்கும் தீயவாதியா இருப்பாங்க, நல்ல சுகவாசியா இருப்பாங்க. தன்னுடைய நேர்மைக்கு எந்த விலைனாலும் அதை கொடுக்க தயாரா இருப்பாங்க. இந்த revathi நட்சத்திரக்காரர்கள் செல்ல வேண்டிய ஸ்தலம் எதுன்னு பார்த்தா கைலாயநாதர் ஆலயம். திருச்சியிலிருந்து முசிறி சென்று அங்கிருந்து 21 கிலோமீட்டரில் இருக்கும் தாத்தையங்கார்பேட்டை போகணும். இங்கிருந்து 5 கிலோமீட்டர் தூரத்துல இருக்க காருக்குடிங்கிற இடத்துல இந்த ஆலயம் இருக்கு. இந்த ஸ்தலம் சென்று வழிபாடு செய்யும் போது revathi நட்சத்திரக்காரர்களுக்கு உங்க பிரச்சனைகள் அனைத்தும் தீரும். நிறைய பேர் இந்த கோவில் எங்க இருக்குன்னு போன் பண்ணி கேக்குறீங்க. கவலைப்பட வேண்டாம். இந்த வீடியோவோட ஃபர்ஸ்ட் கமெண்ட்லயே நீங்க செல்ல வேண்டிய கோவிலுடைய மேப் லொகேஷன் இருக்கு. அதை ஓபன் பண்ணி பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெளிவா புரியும். அது போக உங்க ராசிப்படி உங்களுக்கு என்ன மாதிரியான பிரச்சனைகளுக்கு எந்த கோவிலுக்கு போனீங்கன்னா உங்க பிரச்சனைகள் தீரும், எந்த தினத்துல எப்படி போனா உங்க பிரச்சனைகள் தீரும், இந்த மாதிரி தெளிவான விளக்கங்கள் ஏற்கனவே நம்ம சேனல்ல வீடியோ கொடுத்துருக்கோம். நம்ம சேனல்ல 12 ராசி கோவில் ரகசியம்னு ஒரு பிளேலிஸ்ட் இருக்கு. அந்த பிளேலிஸ்ட்ல ஓபன் பண்ணீங்கன்னா உங்க ராசிக்கு தெளிவாவே வீடியோ கொடுத்துருப்போம். உங்க ராசிப்படி உங்க ஒரிஜினல் கேரக்டர் என்ன, உங்களுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள் எல்லாம் நடக்கும்னு A to Z தெளிவா 3 பார்ட்டா தனித்தனியா வீடியோ கொடுத்துருக்கோம். 12 ராசி உண்மை முகம்ங்கிற பிளேலிஸ்ட்ல அந்த வீடியோஸ் இருக்கு, செக் பண்ணி பார்த்துக்கோங்க. உங்களுக்கு மிகவும் பயனுள்ள பதிவா அந்த பதிவு நிச்சயம் இருக்கும். இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.